எப்போதும் போல் எங்கேயாவது போகலான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்த இடம் தாங்க. ramnadலேருந்து ஒரு 40 கிலோமீட்டரில் இருக்க சூப்பரான பிளேஸ் இது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட வந்தாலும் ஒரு நல்ல பிளேஸாக இருக்கும். ஃபாரஸ்ட்லேருந்து போட்டிங் ஆஃபர் பண்ணுவாங்க. உங்களுக்கு லைஃப் ஜாக்கெட் எல்லாமே கொடுத்துருவாங்க. நமக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருந்ததுனால நம்மளும் அவங்களோட போட் எடுத்துகிட்டே உள்ளே போயிட்டோங்க. இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பசங்களோட போகிறதுக்கு ஓகேவாக இருக்கும். நீங்கள் ஃபேமிலி கூட போனீங்கன்னா போட்டிங் மட்டும் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபாரஸ்ட்லேருந்து மாங்க்ரோவ் காடுகள்லாம் சுற்றி காமிப்பாங்க, சூப்பராகவே இருக்கும். நம்மளும் நங்கூரத்தை போட்டு உள்ளே குதிக்கலாமா அப்படின்னு ஃப்ரெண்ட்டை கேட்டதுக்கு, குதிக்கலாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாப்புல. சரி நங்கூரத்தை போட்டாச்சு, போட்டெல்லாம் நகலாது, நீங்கள் குதிங்க ப்ரோ அப்படின்னாரு. சரி நம்மளும் குதிச்சலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து குதிச்சிட்டோங்க. இந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே பிரவீன் என்னை பாடாப்படுத்திட்டேன். அவ்வளோ சூப்பராக எடுத்திருக்காப்புல. கடைசியில் ஒரு 150 ஃபோட்டோ எடுத்திருப்பாப்புல. அதில் 2 ஃபோட்டோ தான் தேறிச்சு, அந்தளவுக்கு எடுத்தாப்புல. நம்மளும் உள்ளே போய் குளிச்சுட்டு வந்துட்டோங்க. குளிச்சுட்டு ஒரு 2 ஃபோட்டோ எடுத்தோம். அதையும் பார்த்துட்டு குளிச்சதுக்கப்புறம் ஏறுறதுக்குள்ளே அவ்வளோ கஷ்டம் வந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட 2 மடங்கு நம்மளை விட போட்டு மேலே இருந்துச்சு. அதையும் ஏறிட்டு நங்கூரத்தை எடுத்துகிட்டு வந்தோம். இது பார்த்தீங்கன்னா காரங்காடுன்னு ஒரு பிளேஸுங்க. தொண்டிக்கு முன்னாடி இருக்குது. ramnadலேருந்து தொண்டி போகிற வழியில தொண்டிக்கு முன்னாடியே இருக்குது. நல்ல பிளேஸ்.